பேராற்றல் மிக்க பெரும் சபையிலே பிரபஞ்ச நாயனாக அமர்ந்து அனுக்கிரகம் கொடுத்து ஆலய நிலைக்கு மாற்றி அற்புதம் நிகழ்த்தி நிகழ்த்தி அனுக்கிரகம் கொடுத்து நயன தீட்சை கொடுத்து நற்கருணை வழங்கிய அற்புதமான அத்தகைய அத்தகைய சிவ மகா ரூபனை சித்த பெருமகனை அகத்தியனின் ஆசானை அற்புதமான இறைவனை திருவடி பணிந்து கருணை வடிவான கந்தனை பணிவாக வணங்கி பணிவாக வணங்கி பார்வோற்றும் மகா சபையை ஆள்பவனை பிரபஞ்சத்தை ஆளும் மகா மன்னனை திருவடி வணங்கி நிற்கிறோம், திருத்தால் பணிந்து நிற்கிறோம். அகத்தியம் வலம் வரும் அற்புத சபையிலே அருளாட்சி செய்கின்ற பெருமகனே, பேராற்றலே, பெருங்கருணை வடிவமனே, சிவ மகா ரூபனே போற்றி போற்றி என கந்தனை கடம்பனை கதிர்வேல பெருமானை செந்தில் ஆண்டவனை திருச்சபை அமர்ந்து திருவருள் புரிகின்ற திருமுருகப் பெருமானை வணங்கி நிற்கிறோம், பணிந்து நிற்கிறோம். அகத்தியனை அருள் கூர்ந்து அற்புத பெரும் கருணை வடிவமாக வந்து நல்லாசி அருள நற்சபைக்கு பொற்சபைக்கு பொன்னம்பல சபைக்கு மகாசபைக்கு திருமுருக திருச்சபைக்கு அகத்திய மகாசபைக்கு வந்து அனுக்கிரக நல்லாசி அருள அகத்தியத்தை அற்புதமாக ஆசானை சங்கொலி முழங்க வரவேற்கிறோம். சங்கொலி முழங்கி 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 வரவேற்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெக ஜெகமாளும் மகா சபையை வடிவமைத்து அமர்ந்த வரமாய் கொடுத்த வரமருளிய பெருமுனியே வருக. எழுகடல் உண்டு ஏழுலகம் ஆளுகின்ற அற்புத ஞான பெருங்கடலே வருக வருக, ஆசானே வருக வருக என அத்துணை நிலைகளும் சூழ்ந்திருக்க பார்த்திருக்க பேராற்றலே பெருங்கருணை வடிவமே வந்து ஆனந்த ரூபனாக அற்புத ரூபனாக மனமகிழ அகமகிழ அற்புதமாக வரமருளும் பெருமகனே மனமகிழ்ந்து அகமகிழ்ந்து நல்லாசி அருள்க என திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம், இன்புற்று வாழ்க. ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய ஜெகமகா குருவே அகமகா குருவே வருக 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 வருக.
நம நமக.
தொடரும் நிலை நல்நிலையாக தொடர்வதற்குரிய அற்புதமான ஆசிகள் பெற்று அமர்ந்திருக்கும் சிவசபைக்கு ஏகோபித்த ஏகனவன் மைந்தன் வந்து அருள்பாலிக்கும் ஆற்றலோடு தன் தன் இருகை ஒருகை தூக்கி அற்புதமாய் ஒருகை வேலாக இருகை தூக்கி இருந்து அமர்ந்து அற்புதமாய் கொடுத்த ஆசிகளின்பால் நல்நிலை பெற்ற சிவபூரை தலமதில் அகத்தியன் யாம் வந்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தர் எமக்கு இரு கை கொடுத்து இரு கைகள் வேண்டி நின்ற எமக்கு இரு கைகள் கொடுத்து ஓர் இருக்கையில் சிவமகா வாலை சித்தனை அமர வைத்து ஓர் இருக்கையில் எமை அமர வைத்து அழகு பார்க்கும் அழகு மயிலோன் திருச்செந்திலோனுக்கு யாம் அவன் திருவடி தொட்டு வணங்கி எமது வேண்டுகோளிட்ட அத்தகைய பதினெண் சித்தர்களின் சார்பாக எமது வேண்டுகோளிட்ட அத்தகைய வினாவிற்கு விடை கொடுத்த அற்புத சிவமைந்தனே, அச்சிவமைந்தனின் அருளாற்றல் பரவி கிடக்கும் அற்புத இச்சபையில் அவனை தாங்கி நின்று அருள்பாலிக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கு கொடுத்த தீட்சையின்பால் ஆற்றல் பெற்ற சபை மேலும் பெருமகா ஆற்றல் பெற்று விளங்குகின்ற நற்சபை என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி அருள் ஆசி வழங்கி நல்ல ஆசி வழங்கி இருளகற்றும் நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபை, தன் அக இருளகற்றும் நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபையாக விளங்கும் இச்சபையில் கற்றுக்கொள்ள விருப்பமோடு வந்து அமர்கின்ற சீடர்கள் யாவரும் அஞ்ஞான நிலையை அக இருளகற்றும் ஞான நிலையை கற்றுக்கொள்ள விரும்பி வந்து அமர்கின்ற சீடர்கள் யாவருக்கும் வேற்றுமை பாராது பேதமை நிலை பாராது ஏற்ற இரக்கம் கொள்ளாது அற்புதமாய் எவனுக்கு ஓர் உரை உரைத்த அவ்வுரை கடைக்கோடியில் இருக்கும் அவனுக்கும் உரைக்கும் அற்புதமான உரைக்கு சொந்தமாக அத்திருவாய்தனை மலர வைத்து அத்தகைய வினாக்களுக்கு விடை பகிரும் சித்தனே அகத்தியன் யாம். நற்சங்க பொற்சங்க விழா அகத்தியனாக ஆற்றல் கொண்டு வாசி பெருநாளிலிருந்து கூறிய அருள் வரமாக அவ்வரம் தனை திருமுருகனிடம் கேட்டு பெற்று அவர் தீட்சை பெற்று கொடுத்த சபையாக விளங்கும் இச்சபைதனில் அகத்தியன் அகம் திறந்ததோடு புறம் திறந்தும் அமர்கின்றோம். அவரவர் தன் சுய வினா சொந்த வினா ஆன்மீக வினா எதுவென்று உரைத்தாலும் அகத்தியன் அகத்திலிருந்து உரைத்தது போல் புறத்திலிருந்தும் கண் திறந்து உரைப்போம் சித்தன்.
அகத்தீசாய நமக. பெரும் கருணை வடிவமே போற்றி. பெருமகா சபை கொடுத்து அமர்ந்த பெருமகா சித்த பேராற்றலே பெருங்கருணை வடிவமே போற்றி போற்றி என அகத்தியத்தை பணிகிறோம், அற்புதத்தை பணிகிறோம். அற்புத பெருமுனியே போற்றி போற்றி போற்றி.